அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் நாம் இன்று தாயின் தவறு கதையை கேட்கவிருக்கிறோம். ஒரு ஊரில் கருப்பன்னு ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் அடுத்தவங்க பொருள்லாம் திருடுவான். ஒரு நாள் பக்கத்தில் இருக்கிற பையனுடைய புத்தகத்தை திருடிட்டு போகிறான். அப்போ அவங்க வீட்டில் கண்டிக்கலை, எதுவுமே சொல்லலை, விட்டுடுறாங்க. அப்புறம் இன்னொரு நாள் ஒரு இடத்துலேருந்து போர்வையை திருடிட்டு வரான். அதையும் அவங்க தாயி வாங்கி வச்சுக்கிறாங்க, ஒன்றும் சொல்லலை. சரி, இப்படியே யாருமே எதுவுமே சொல்லலைன்ட்டு தொடர்ந்து திருடி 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 அவன் ஒரு பெரிய கொள்ளைக்காரன் ஆயிட்டான். பெரிய கொள்ளைக்காரன், திருடன். அவனை பார்த்தா ஊர் மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோயோ கருப்பனா ரொம்ப பயங்கரமான ஆளாச்சேன்ட்டு. அப்புறம் ஒரு கட்டத்தில் எல்லாரும் போயிட்டு மன்னர்கிட்ட புகார் சொல்கிறாங்க. மன்னர் சொல்கிறாரு, அந்த கருப்பனை கைது பண்ணி கூட்டுவாங்கன்னு காவலர்கள் நிறைய பேர் அனுப்புகிறாரு. காவலர்களும் கருப்பனை வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி கூட்டுட்டு வந்தால் அவன் பண்ண குற்றத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு இவனை சும்மா விடக்கூடாது, தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணதுக்கப்புறம் எல்லாம் கருப்பனை வந்து பார்க்க போகிறாங்க, தூக்கில் போடக்கூடிய கருப்பனை. அப்போ அவங்க தாயும் தன்னோட புள்ள சாக போகிறான்னு சொல்லிட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த நேரம் கருப்பன் வந்து சொல்கிறான் காவலர்கள்கிட்ட, எனக்கு ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நேரம் கொடுங்க, நான் எங்கள் அம்மாட்ட பேசிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட போனான். போயிட்டு ஒரு காதை கடித்து துப்பிட்டான். அட பாவி, சாவ போகிற நேரத்தில் ஏன்டா இப்படி பண்ணன்றாங்க. அப்புறம் சொல்கிறான், நான் திருடின்னு வந்தப்பெல்லாம் திருட்டு பொருள்னு சொன்னப்போ இந்த காதால் தானே நீ கேட்டல்ல, கேட்டு அன்றைக்கே என்னை அடித்து உதச்சி திருத்தனியா? திருத்தலையே. திருத்தாம போனதுனால என்ன ஆயிடுச்சு, மானம் போய் மரியாதை போய் கொலைகாரனா கொள்ளைக்காரனா தலைமறைவாக வாழ்ந்து இன்றைக்கி என்னை பிடிச்சிட்டு வந்து தூக்கில் போட்டு சாவடிக்கவே போகிறாங்க. நீ அன்றைக்கே சின்ன வயசுலேயே என்னை திருத்திருந்தீன்னா நான் ஒழுங்காக இருந்திருப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருப்பன் வந்து எப்போ சொல்கிறான், சாக போகிற நேரத்தில் சொல்கிறான். இதுக்கு தாங்க பசங்கள்லாம் தவறு செய்யும்போது சின்ன வயசுலேயே வந்து வீட்டில் வந்து கண்டித்து திருத்துவாங்க. ஆனால் அப்போ பசங்க வந்து கோவப்படுவாங்க, கோச்சிக்குவாங்க, கஷ்டப்படுவாங்க. ஆனால் என்ன தான் இருந்தாலும் வளர வளர அவங்க புரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக நம்ம சின்ன வயசுலேயே நம்மளை திருத்தினதால தான் நம்ம நல்லா இருக்கிறோன்ட்டு. அதனால் எப்பயுமே வந்து எந்த தவறாக இருந்தாலும் சின்னதாக இருக்கும்போதே திருத்தி சரி செஞ்சிடணும்.